அனைவருக்கும் வணக்கம். அரசு பள்ளிகளில் இருக்கக்கூடிய கணினி ஆய்வகங்களுக்கு பார்த்தீங்கன்னா 6890 பயிற்றுனர்கள் தேர்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு ஸ்டார்டிங்கில் எத்தனை பேர் சொன்னாங்கன்னா 8200 209 லேப் இருக்குது. 8209 பேர் வந்து செலக்ட் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. தற்பொழுது பார்த்தீங்கன்னா 6890 தான் செலக்ட் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய கேண்டிடேட் வந்து யாரை செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இந்த கேண்டிடேட் எல்லாமே நமக்கு வந்து ஐடிகேல இருந்தவங்க டெஸ்ட் எழுதி அதில் பாஸ் பண்ணவங்கள ப்ளஸ் வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. இதில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஒரு கிட்டத்தட்ட 400க்கு மேலே வந்து எங்களுக்கு வந்து தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் கிட்டத்தட்ட ஒரு 500 பேருக்கு வந்து ஆப்சண்ட்டு இந்த மாதிரிலாம் ஆகியிருக்காங்க. சரிங்களா? அதனால தான் இந்த 1000 வேக்கண்ட்டும் வந்து இருக்குது. இந்த 1000 வேக்கண்ட்டை வந்து எப்படி வந்து ஃபில் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சொல்லலை. அது வந்து சொன்னாங்கன்னா நம்ம அப்டேட் பண்ணுவோம். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து சேலரி ப்ளஸ் வந்து என்ன ஒர்க்கு அந்த மாதிரியான இதில் சொல்லியிருக்காங்க. அவர்களுக்கான பணி ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வியின் மாநில திட்ட இயக்கம் வரை வரையறை செய்துள்ள அவர்களுக்கு பார்த்திங்கன்னா 11,452 ரூபா கௌரவ ஊதியமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் தலா 20 கணினிகளும் உயர்நிலைப் பள்ளிகளில் 10 கணினிகளும் கொண்ட உயர்தர கணினி ஆய்வகம், அதாவது ஹைடெக் லேப்னு சொல்லுவோம். இந்த இதை வந்து பார்க்குறதுக்கு ஃபஸ்ட்டு எல்என்டி நிறுவனம் வந்து லாஸ்ட்டு 5 இயர்ஸாக இருந்துச்சு. இதையடுத்து உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்களை பராமரிக்க மாணவர்களுக்கு கணினி வழியை கற்பிக்கிறதுக்கு தொழில்நுட்பம் அறிந்தவர்களை தேர்வு செய்யும் பணிகளை ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வியின் மாநில திட்ட இயக்கம் மேற்கொண்டது. அவர்களுக்கான தேர்வு நடைமுறைகள் பின்பற்றப்பட்டன. தொடர்ந்து நடைபெற்ற கலந்தாய்வுக்கு 7932 பேர் வந்து கூப்பிட்டுருந்தாங்க. அவருக்கு 7404 பேர் வந்து அந்த கவுன்சிலிங்கில் கலந்ததாக சொல்கிறாங்க. அதில் 6890 பேர் வந்து மேற்பார்வை பணிகளுக்காக தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இதையடுத்து தேர்வு செய்யப்பட்ட உயர் தொழில்நுட்ப ஆய்வக நிர்வாகி மற்றும் பயிற்றுநர்களுக்கான பணிகளை ஒருங்கிணைந்த பள்ளி கல்வியின் மாநில திட்ட இயக்கம் வரையறுத்துள்ளது. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப குறைபாடுகள் தொடர்பாக இணைய வசதி வழங்கியுள்ள நிறுவனங்கள் மற்றும் மின்சாரத்துறையை உடனடியாக அணுகி சரி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமான தகவல்களை பாதுகாக்க தரவு தனியுரிமை மற்றும் ரகசியத்தன்மை கொள்கையினை கடைபிடிப்பது அவசியம் சொல்லியிருக்காங்க. 11,452 ரூபா ஊதியம் சொல்லியிருக்காங்க. உயர் தொழில்நுட்ப ஆய்வகம் மற்றும் திறன்மிகு வகுப்பறைகளை பயன்படுத்தப்போது ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை உடனடியாக வட்டார வளமைய ஆசிரியர் பயிற்றுனர் ICT அப்படின்னு சொல்லுவோம், அவங்களுக்கும் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர், உதவி திட்ட அலுவலர், முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு உடனடியாக தொடர்பு கொண்டு சரி செய்ய வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஆசிரியர்கள் கற்பித்தலின் போது தொழில்நுட்பத்தை திறம்பட ஒருங்கிணைக்க ஏதுவாக அவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எமிஸ் மற்றும் யூடைஸ் சார்ந்த தரவுகளின் பதிவுகளை தங்களது பள்ளிக்கும் பள்ளியுடன் தொடர்ந்து இணைக்கப்பட்டுள்ள குறுவள மைய பள்ளிகளுக்கும் மேற்கொள்ள வேண்டும் சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யப்பட்ட உயர் தொழில்நுட்ப ஆய்வக நிர்வாகி மற்றும் பயிற்றுநர்களுக்கு மாத கௌரவ ஊதியமாக அடிப்படை ஊதியம், PF, ESI, வரி இதர படிகள் உட்பட 11,452 ரூபா வழங்குறதா சொல்லியிருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய 1000த்துக்கும் மேற்பட்ட அந்த வேக்கன்சி வந்து யாரை வச்சு ஃபில் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டுங்கிற தகவல் இன்னும் சொல்லலை. அதுக்கு என்ன மாதிரியான எக்ஸாம் வைப்பாங்க? ஏன்னா இது வந்து இந்த 6000 பேரும் சாரி கிட்டத்தட்ட 7000 பேர் பார்த்திங்கன்னா ஐடிகேல இருந்தவங்கள டெஸ்ட்டு வச்சு செலக்ட் பண்ணி தான் சொல்லியிருக்காங்க. மீதி இருக்கவங்களும் ஏற்கனவே ஐடிகேல டெஸ்ட் எழுதாதவங்க அந்த மாதிரி செலக்ட் பண்ணுறாங்களா, இல்லை வந்து வேறு கேண்டிடேட்டை வந்து செலக்ட் பண்ணுறாங்களா அப்படிங்கிற அப்டேட் கிடச்சோன்னே நம்ம அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.